ஆனால் இப்போ ஜோதி வந்து பாவாடையும் ஜாக்கெட்டும் இல்லாமல் ஒரு புடவையை உங்கள் முன்னாடி கட்டி காமிக்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா ஜோதி நீயும் சாரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிலாம் கேட்கவே தேவையில்லை. இது சாரி மட்டும்தான், ஆனால் நான் பிஸ்னஸ்லாம் பண்ண கிடையாது. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து பாட்டிங்க வந்து பாவாடை இல்லாமல் ஜாக்கெட் இல்லாமல் சாரி வந்து எப்படி கட்டினாங்க அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் இப்போ ஜோதி வந்து பாவாடையும் ஜாக்கெட்டும் இல்லாமல் ஒரு புடவையை உங்கள் முன்னாடி கட்டி காமிக்க போகிறேன். ஏன்னா அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் வந்து ப்ளவுஸு தைக்காமல் பாவாடை இல்லாமல் உள்ள எதுவுமே போடாமல் ஒரு சாரியை மட்டும் வச்சு எப்படி அழகாக எவ்வளோ அம்சமாக புடவை கட்ட முடியுமோ அந்தளவுக்கு கட்டி காமிச்சிருக்காங்க அந்த காலத்தில். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் ப்ளவுஸு மாடர்ன் மாடல் ப்ளவுஸு, அப்புறம் அதோ என்னையும் சொல்லலாம் மாடல் மாடல் dress அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சரி, நான் ரொம்ப நேரம் வள வள கொல கொல அது எதையாவது பேசாத சீக்கிரம் கட்டி தொலை அப்படின்னு சொல்கிறவங்களும் சரிதான், பொறுமையாக அழகாக சீக்கிரம் கட்டி காமிமா அப்படின்னு சொல்கிறவங்களும் சரிதான். சரி, இப்போ பாவாடையும் ப்ளவுஸும் இல்லாமல் எப்படி சாரி கட்டலாம்? சரி கட்டலாமா? இப்போ இந்த சாரீ நல்லா இருக்குங்களா? இதை கட்டலாங்களா? இதை கட்டினா நல்லா இருக்குமா? இது வந்து ரொம்ப சாஃப்ட். இது என் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடும்போது இந்த சாரீ எடுத்தது. அதனால இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடம்புல இருக்கிறதே தெரியாது, வெயிட்டே இருக்காது. அந்த மாதிரி சாரீ. இதை கட்டலாமா இல்லை இன்னொரு சாரீ, இது ஆஃபீஸ்க்கு செம்மையாக இருக்கும் அந்த சாரீலாம். இதை கட்டலாமா? இப்போ எதை கட்டலாம்பா? எதை கட்டலாம்? இந்த சாரீ கட்டலாமா? சரி வாங்க. பாவாடை இல்லாமல் எப்படி சாரீ கட்டுவாங்க, ஜாக்கெட் போடாமல் எப்படி சாரீ கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்க. எங்கப்பா இது? இது ப்ளவுஸ் கட் பண்ணல, இது புது சாரீ, அழகாக இருக்குல்ல? இதுதான் ப்ளவுஸாம். இங்கே பாருங்கள், இதுதான் சாரீ. இப்போ நான் பாவாடை இல்லாமல் ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி கட்டுறேன்னு பார்த்துக்கோங்க. எது இருக்குங்களா? இப்படி தான் எங்கள் பாட்டி கட்டுவாங்க. நாங்கள் வந்து ஒரு கிராமம், கிராமத்தில் இன் இது வரைக்குமே இந்த மாதிரி ஒரு சாரீ கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிம்பிள். என்னடா சுருட்டிகிட்டே இருக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. சுருட்டெலாம் கிடையாது. இப்படி மடிப்பு வந்து ஒரு சில பேர் பட்டை பட்டையாக எடுப்பாங்க. ஆனால் இப்படி இப்படி பண்ணினாலும் கடைசி அதை இப்படி பண்ணும்போது அழகாக வந்துருச்சுங்களா? தெரியுதுங்களா? அந்த மாதிரி தான். இதை வந்துட்டு அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பாவாடை உள்ளே கட்ட மாட்டாங்க. அதுக்காக நானும் பாவாடை கட்டல தான், இப்போதைக்கு பாவாடை இல்லை, இது உடம்பா நினச்சிக்கிறேன். இந்த இப்படி வச்சுங்களா, இதை அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு போய், இது பேர் கொசுவான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்காப்பா? இப்படி வச்சுட்டு இதை பாவாடை உள்ள இருக்காது இல்லையா, இது இப்படி முனைச்சு போட்டுருவாங்க. இப்படி கட்டியாச்சு. கட்டிட்ட உடனே இருங்க, கொஞ்சம் டைட்டாக கட்டிக்கிறேன், அப்புறம் அவுத்துக்குச்சுன்னா சரி. இது இது இந்த இதை கட் பண்ணிக்கோ, கொஞ்சம் இருக்கட்டும், ஏன்னா கம்மியாக விட்டுட்டேன். இது இருக்கு இல்லைங்களா, பட்டையாக இருக்கு இல்லையா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி இந்த கொசுவத்தை வந்து பின்னாடி சைடு இங்கே பாருங்க, இந்த குஸ்பு எட்டிப்பட்டி ரோசான்னுவாங்களே அது மாதிரி இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி முடிக்காச்சு. ஏன்னா அங்கே பாவாடை இருக்காது, அதனால் சொருக முடியாது. அப்புறமா இது என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி எடுத்து இப்படி வச்சுப்பாங்க. இப்படி வச்சுட்டு அந்த சொருவி இருக்காங்கல்ல, இங்கேயே சொருவிக்கிட்டு இது என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து சில பேர் இப்போ பின்னு குத்தலாம், சில பேர் வந்து அழகாக இப்படி எடுத்துட்டு டன்டடை ம் இவ்வளோதான்ப்பா. இப்படி எடுத்து இப்படி சொருவாங்க பாருங்க. பாவாடையும் கட்ட மாட்டாங்க, ப்ளவுஸும் போட மாட்டாங்க. ப்ளவுஸ் போடாத ஓப்பனில் இருக்கக்கூடாது, இப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க. அப்புறம் இந்த ப்ளவுஸ் இல்லாதெல்லாம் இந்த பக்கம் கேப் இருக்கக்கூடாதுன்னு இப்படி சொருவிப்பாங்க. இப்படி சொருவிக்கிட்டாங்கன்னா சும்மா அம்சமாக அடக்க ஒடக்கமாக இருக்கும். ஒரு ப்ளவு இந்த கை மட்டும் தான் தெரியும், இது வந்து இந்த கை மட்டும் தான் தெரியும், இந்த சைடோ இந்த சைடோ எதுவுமே கேப் தெரியாது. அந்த காலத்தில் இப்படி தான் பாட்டிங்க வாழ்ந்தாங்க. அப்போ இந்த தவறான கண்ணோட்டம் யாருக்கும் இல்லை. இப்போ லைட்டாக இப்படி விலகிச்சுனா கூட ஆன்னு பார்க்குறாங்க சில பேர். சில பேர் தவறாக திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் திட்ட மாட்டாங்க, திட்டக்கூடாது, ஓகேவா? அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பாட்டிங்க வந்து ஈஸியாக அப்போ சாரீ கட்டியிருந்தாங்க. எங்கேயாவது ஊருக்கு போகணுன்னாலும் டக்கு டக்குன்னு எடுப்பாங்க, ஒரு சாரியை கட்டுவாங்க, முடிச்சிடுவாங்க. இப்போது இந்த சாரியை கட்டி காமிச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் காட்டன் சாரீ, அதனால் ஆனால் இந்த மாதிரி சேரீ கட்டினா ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னொரு விதமாக நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை தான் எல்லாருமே தெரியாமல் பண்ணுவாங்க. இது எவ்வளோ ஈஸியாக வந்துச்சு. சில பேர் வந்து பாவாடை கட்டியிருந்தா இப்படி சொருவிக்கலாம், பாவாடை கட்டாமல் அவருவே வருது. சில பேர் வந்து பின்னு குத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னு குத்தணும்னாலும் குத்திக்கலாம். இது பாருங்க எவ்வளோ சாஃப்டா மொட மொடன்னு இல்லாமல். டன் டடை.
இப்படி தான் கட்டுவாங்க ஆயாக்கள். நல்லா இருக்கா? டன் டனை. எப்படி இருக்கே? அழகா அம்சமா இருக்கா? அதனால வந்து இந்த சாரீலாம் வந்து அப்போ அந்த காலத்துல வந்து இப்படி தான் சாரி கட்டுவாங்க. செமையா இருக்கும். சும்மா ஜிங்கி ஜிங்கு ஜிங்குன்னு நடப்பாங்களா, ஜிங் ஜிங் ஜிங். அதனால இந்த சாரி வந்து எனக்கு ரொம்ப கட்டுறது பிடிக்கும். வித்தியாசமாகவும் கட்டலாம். எப்படின்னா இப்படி கூட வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து கடையில் போய் சாரி கட்டுறாங்க. எனக்கு சாரி கட்ட தெரியாதுன்னு தானே நினச்சிட்டு இருக்கிறீங்க. நானும் சாரி கட்டுவேன். இது வந்து மாடர்னாக இப்படி இருக்கணும் அழகா அப்படின்றவங்க இங்கே பின்னு குத்திக்கலாம். பின்னு குத்திக்கிட்டு இப்படியும் பண்ணிக்கலாம். இது மாதிரி அழகா. ஐயோ சாரி, ம் இப்படி பட்டி, ஐயோ தப்பாக குத்திட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி வந்துட்டேன். ஆ இப்படி பின்னும் குத்திக்கிட்டனாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். இவ்வளோதான், அழகாக இருக்கும். நல்லா இருக்கா? டன் டடை டன் டடை டன் டடை. இதே போல அந்த காலத்துல அப்பெல்லாம் எப்படி ஆயாக்கள் வாழ்ந்தாங்க, தாத்தாக்கள் எப்படி வாழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்ப்போம். கோமணம் கட்டின வீடியோ கூட நான் காமிக்கிறேன் வாங்க, சரிங்களா? அடுத்த வீடியோ தான் கோமணம் வீடியோ தான் போட போறேன், சரியா? எங்கள் தாத்தாலாம் கோமணம் கட்டி தான் என்னோட ஷோல்டரில் தூக்கிட்டு போய் வளர்த்தாங்க. அதெல்லாம் யாருக்கு தெரியும்? அதெல்லாம் ஒரு ஐயே அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் விவசாயத்தில் வந்து கோமணம் கட்டிட்டு உழைச்சவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க, சரிங்களா? அதனால் எப்பவுமே அதெல்லாம் ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. கோமணத்தில் இட்லி சுட்டவங்களாம் சில பேர் இருக்காங்க. துணியை தேடி தேடி பார்த்துட்டு கோமண துணியை எடுத்து இட்லி சுட்டுருக்காங்க. அந்த கதையை நான் சொல்கிறேன் அப்புறமா. அதுக்காக எங்கள் வீட்டில் சுட்டாங்களான்னு சொல்லிவிடாதீங்க. அது யார் சுட்டாங்க, எப்போ சுட்டாங்க, எப்படி சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறேன். ஓகே, பை பாய். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். உடனுக்குடன் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்குங்க. பாய்.